வீட்டில் சப்பாத்தி, இட்லி, பரோட்டா ஏதாவது மீந்துருச்சுன்னா இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஹெல்த்தியான டிஷ் தான். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவை கொஞ்சமாக பட்டை, இலை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே பாதி தக்காளி வந்து நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கல, குழந்தைங்களுக்கு வாயில் பட்டா காரன்றதுனால 2 பாதியாக உடச்சி தான் போட்டிருக்கேன். இது காராத மிளகான்றதுனால 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. லோ ஃப்ளேமில் வைங்க. இதுக்கு மேலே எண்ணெய் எதுவுமே தேவைப்படாது. லோ ஃப்ளேமில் வதக்கும் போது நல்லா வதங்கணும். நீங்கள் ஸ்பீடாக வைக்கும்போது வெங்காயத்தோட கலர் வந்து மாறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரிகேனோ, பெப்பர், அப்புறம் கொஞ்சம் சால்ட் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூடவே வந்து நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 சப்பாத்திக்கு 3 முட்டை ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. இது ஊற்றுனதுக்கப்புறமா அந்த மசாலா கூடவே இதை நல்லா கலந்துடலாம். கேஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஹையாக இருந்துச்சுன்னா நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றின வேகத்துக்கு நல்லா ஆம்லெட் மாதிரி வெந்துடும். அப்புறம் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வராது. அப்புறம் சப்பாத்தியில், இட்லியில் வந்து இந்த முட்டை வந்து ஒட்டாது. அதனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கோங்க. முட்டை வந்து வெந்துடக்கூடாது. ஒரு 40 or 50% மட்டும்தான் வெந்திருக்கணும். அது போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போதும். இப்போ சப்பாத்தியை நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கட் பண்ணியிருக்க பீஸை வந்து அந்த முட்டை கிரேவி கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு சூப்பரான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் நமக்கு ரெடி ஆகிடும். பசங்களுக்கு இதை கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். கொத்து பரோட்டா மாதிரியே நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் சால்னா நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற கொத்து பரோட்டா மாதிரியே ஆகிடும். ஆனால் இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணி வதக்கி எடுத்துட்டோம்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் இல்லைனா பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Cook and gossip channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.